கரூர் திருக்காம்புலியூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஜெயசக்தி விநாயகர் கோவில் கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட LNS திருக்காம்புலியூரில் அமைந்துள்ள ஜெயசக்தி விநாயகர் கோவில் சுமார் 60 ஆண்டு காலமாக அமைந்துள்ள அரச மரத்துடன் கூடிய கோவிலில் உள்ளது. இங்கு கோவிலை புதிதாக கட்டுவது என்று முடிவு செய்து ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா கமிட்டியினர் சார்பில் கட்டுமான பணிகளில் ஈடுபட்டனர். கட்டுமான பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து இன்று கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக புனித நீர் காவிரி ஆற்றிலிருந்து கொண்டு வரப்பட்டது. புனித நீரை அரச மரத்துடன் கூடிய விநாயகருக்கு சிவாச்சாரியர்கள் யாக வேள்வி சாலையில் வைத்து மகா கணபதி பூஜை செய்து விக்னேஸ்வர பூஜை, வாஸ்து சாந்தி பூஜை, லக்ஷார்ச்சனை, நாடி சாந்தம் உள்ளிட்ட 2 காலையாக வேள்வி பூஜைகளை செய்தனர். இரண்டாம் காலையாக வேண்டி பூஜை நிறைவடைந்ததும் புனித நீர் அரச மரத்திற்கு சிவாச்சாரியர்கள் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கொண்டு வந்தனர். பின்னர் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீரினை அரச மரத்திற்கு ஊற்றி கும்பாபிஷேகம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து கலசத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட பின்னர் பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. பின்னர் மூலவர் சுவாமிகளுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றன. மேலும் பல்வேறு பகுதியில் இருந்து கலந்து கொண்ட பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். மேலும் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.